மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த பஸ்ஸை பாருங்கள். இந்த பஸ் வந்து எப்படி மாட்டு வண்டியை விட கேவலமாக வந்து இது வந்து வடமாநிலம் நினைக்கிறேன், அந்த அளவுக்கு வந்து நடத்துகிறாங்க. இந்த மாதிரி எங்கே பார்த்தாலும் அந்த பஸ்ஸில் வந்து கீறல் இல்லாத இடமே கிடையாது. அந்த அளவுக்கு அந்த பஸ் வந்து கீறல் வந்து போட்டு வச்சிருக்காங்க. ஆனால் ஏன் வந்து இந்த அளவுக்கு வந்து இந்த மாதிரி அதை வந்து அவங்களுக்கு தெரியுது, அந்த பஸ் வந்து இடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியுது அவங்களுக்கு. ஆனால் வேணும்னே அந்த மாதிரி எடுக்கிறாங்க. ஆனால் சொல்கிற மாதிரி அது வந்து ரொம்ப நெரிசலான அந்த பேருந்து நிலையமும் கிடையாது. ஏன்னா அது ஓட்டணும்னு நினச்சா கண்டிப்பாக அது வந்து பஸ்ஸில் வந்து தேய்க்காம அந்த பஸ்ஸை வந்து கண்டிப்பாக மெயின்டைன் பண்ண முடியும். ஆனால் ஏன் அந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு தெரியல. இது அந்த பஸ் வந்து இது எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா அப்படியே தேய்ச்ச மாதிரி எடுக்கிறாங்க. ஆனால் அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது வந்து வட மாநிலமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி என்னோட கணிப்பு. அதுக்கும் அந்த ஊர் பஸ்ஸுகளுக்கும் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த பஸ்ஸுகளுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. தமிழ்நாட்டில் நம்ம ஊர் பஸ்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கே வந்து அழகாக இருக்கும். அந்த பஸ்ஸை பார்க்கறதுக்கே நல்லா உள்ளாரையும் சரி வெளியும் சரி அந்த பஸ் வந்து பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கும். ஆனால் இதே மாதிரி நம்ம ஊர் பஸ்ஸில் வந்து இடிச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏகப்பட்ட பிரச்சனை வரும். இது இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து பஸ் ஸ்டாண்டோட புரோக்கரோ என்னன்னு தெரியல, அவர் வந்து குச்சி எடுத்துட்டு அந்த பஸ்ஸை வந்து அடிக்கிறாரு. ஆனால் நம்ம ஊர் பஸ்ஸில் வந்து கையால் டச் பண்ணாலும் கூட அவங்க வந்து சண்டைக்கு வந்துருவாங்க. ஏன்னா அந்த அந்த தொழிலை வந்து அவங்க வந்து அவ்வளோ வந்து ரொம்ப ஒரு மரியாதையாக கடவுள் மாதிரி வச்சு அது வந்து எந்த தொழிலாக இருந்தாலும் அது வந்து கரெக்டாக அந்த மாதிரி கடவுள் மாதிரி நினச்சி அதை வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆனால் ஏன் இவங்க அந்த அளவுக்கு பண்ணுறாங்க அப்படின்னு தெரியல. வெளியே இந்த பக்கம் அப்படி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உள்ளார எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது நம்மளால வந்து கணிக்க முடியல. வெளியே இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா உள்ளார என்ன எப்படி இருக்குன்னு தெரியல, நம்ம ஏறி பார்த்தா தான் தெரியும். ஆனாலும் கூட நம்ம ஊர் பஸ்ஸுகளுக்கும் இங்கத்தி அங்கத்தி பஸ்ஸுகளுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இந்த மாதிரி பஸ் ஓட்டினா அந்த பஸ்ஸோட முதலாளிகளுக்கு அப்பா எவ்வளோ நஷ்டம் ஆகும்னு தெரியாது. ஆனால் ஏன் இந்த அளவுக்கு பண்ணுறாங்க அப்படின்னு தெரியல. கண்டிப்பாக அவங்க சொல்கிற மாதிரி இது வந்து ரொம்ப நெரிசலான பகுதியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இடிக்காமல் எடுக்கணும் அப்படின்னு தெரிஞ்சால் டிரைவிங் வந்து சரியாக தெரியணும் அப்படின்னாக்கா இடிக்காமல் எடுக்கணும்னு நினச்சா கண்டிப்பாக எடுக்கலாம். நன்றி, வணக்கம்.